வணக்கம் நண்பர்களே, அரசுப்பணி IAS academy Sholavandan. சமண சமயத்துக்கும் பௌத்த சமயத்துக்கு இருக்கக்கூடிய வேற்றுமைகள் என்னன்னு பார்க்கலாம். சமண சமயம் வந்து பாத்தீங்கன்னா தீவிரமான துறவத்தை ஆதரிச்சாங்க, தீவிர துறவத்தை ஆதரிச்சாங்க. ஆனா பௌத்த சமயம் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் லெவல் இல்லாம லைட்டாவும் இல்லாம இடைப்பட்ட வழி, உங்களுக்கு எந்த மாதிரி பிடிச்சிருக்கோ அந்த வழியில நீங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமா பிரிஞ்சிருச்சு. இது பாத்தீங்கன்னா இந்தியாவில மட்டும்தான் இருந்துச்சு. ஏன்னா இதோட ஃபாலோ பண்ற விதம் ரொம்ப அதிகம். அவங்க சொத்து வச்சுக்கூடாது, ஒரே ஒரு புத்தகம் தான் வச்சுக்கிறணும், திருவோடு வச்சுக்கலாம், ராஜகரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு துடைப்பம் வச்சுக்கலாம். ஆனா இவங்க வந்து சொத்து எதுவுமே வச்சுக்கூடாது, ஒரு ஆடம்பர வாழ்க்கை மேற்கொள்ளக்கூடாதுன்றதுனால இது பெருசா பரவாயில்ல. சமண சமயம் இந்தியாவில மட்டும்தான் பரவுச்சு. இது பௌத்த சமயம் ஒற்றுமைகளை பார்த்திருப்போம், நிறைய நாடுகளில் பரவிடுச்சுன்னு சொல்லிட்டு. கடவுள் இருப்பதற்கான சமணம் நம்பல, ஆனா எல்லா உயிரிலையும் ஜீவன் அப்படின்னு ஒண்ணு இருக்கிறத நம்பினாங்க. அதே மாதிரி பௌத்த சமயம் பாத்தீங்கன்னா அதே விஷயத்த அனாத்மா, அதாவது எல்லையற்ற ஆன்மா அப்படின்ற விஷயம், அனித்யா அப்படின்னா நிலையாமை, எல்லா உயிர்களும் எல்லையற்ற ஆன்மான்னு ஒண்ணு இருக்கு, அதே மாதிரி எந்த உயிர்களும் நிலையா இருக்காது, நிலையாமை அப்படின்ற கருத்துக்களுக்கு அழுத்தம் கொடுத்து இதை வந்து இவங்க என்ன பண்ணாங்க, பரப்புனாங்க.